பிரபல பாதாள உலக குழுக்களினுடைய ஒரு உறுப்பினரான கணேமுல்ல சஞ்சீவா அவர்கள் நீதிமன்ற வளாகத்திலேயே வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தினுடைய ஒரு மிக முக்கியமான சூத்திரதாரியாக கருதப்பட்ட ishara sevvanthi அவர்கள் கடந்த பதிமூன்றாம் தேதி நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு அதன் பின்னராக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார். தற்போது அவர் கொழும்பினுடைய குற்ற புலனாய்வு பிரிவினரால் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். ishara sevvanthi அவர்கள் நிறைய விடயங்களை வாக்குமூலங்கள்ல சொல்லி இருக்கின்றார். அந்த வாக்குமூலங்களின் அடிப்படையில நிறைய கைதுகள், கிட்டத்தட்ட நான்குக்கு மேற்பட்ட கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. எல்லா விடயங்களையும் தொகுத்து இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். அந்த வகையில கிட்டத்தட்ட ishara sevvanthi அவர்கள் இந்த கொலை சம்பவத்தை திட்டமிட்டு செயற்படுத்தியது, அதாவது இந்த கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களினுடைய கொலை சம்பவம் இடம்பெற்றது இதே வருடம் மாசி மாதம் அளவுல இடம்பெற்றிருந்தது. ஆனால் இவ இவ அதாவது ishara sevvanthi அவர்கள் சம்பவம் இடம்பெற்று மூன்று மாதங்கள் வரையிலேயுமே இலங்கையிலே தான் தங்கி இருக்கின்றார். அதன் பின்னராகத்தான் வந்து அவ வந்து இந்தியாவிற்கு தப்பி சென்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் வரையில வந்து இலங்கையில தான் தப்பி சென்றிருக்கின்றார். அதாவது அவ தப்பி செல்றதுக்கு பயன்படுத்தின கால பகுதியை பாத்தீங்கன்னு சொன்னால் மே மாதம் இடம்பெற்றிருந்த அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைத்துதான் வந்து அவ வந்து தப்பி சென்றிருக்கின்றான். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்ல நிறைய பாதுகாப்புகள் எல்லாமே வந்து குறைந்திருக்கு. பாதுகாப்புகள் இந்த அதிகாரிகள் எல்லாமே வந்து அரசு அதிகாரிகளை சார்ந்து வந்து மாறி இருக்கும் என்பதால அந்த நேரங்கள்ல வந்து நாட்டுல வந்து பாதுகாப்பு கொஞ்சம் குறைந்திருக்கும் என்பதை வந்து திட்டமிட்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கால பகுதியில தான் வந்து இலங்கையிலிருந்து வந்து இந்தியாவிற்கு வந்து தப்பி சென்றிருக்கின்றார். இந்த ஜே கே பாய் என்பவர்கள் வந்து தப்பி சென்றிருக்கின்றார். அந்த மூன்று மாத கால பகுதியில், அதாவது மாசி தொடக்கம் மே மாதம் வரையில அவ வந்து தங்கி இருந்த இடங்கள் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த கொடுக்க நான்கு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முதலாவதாக ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் அலுத்கம பகுதியில வந்து அதாவது போலீஸ் பிரிவுல வேலை செய்த ஒருவர் சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே நேரம் இன்னொரு அதாவது இந்த போலீஸ் கான்ஸ்டபிளினுடைய மனைவியினுடைய தாயாருமே வெளிப்பண்ண பகுதியில வந்து அடைக்கலம் கொடுத்திருக்கின்றார். அதற்காக அவருமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த தொடங்கொட பகுதியில வந்து அடைக்கலம் கொடுத்த ஒரு பெண்ணும் அதே நேரம் மித்தனிய பகுதியில அடைக்கலம் கொடுத்த ஒருவருமே வந்து மொத்தமாக நான்கு பேர் இந்த அதாவது இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்ததற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில இஷாரா செவ்வந்திக்கும் இந்த கெகல் பத்ர பத்மே அவர்களுக்கும் இடையில எவ்வாறு இந்த தொடர்புகள் ஏற்பட்டது என்பதற்காக ishara sevvanthi தன்னுடைய வாக்குமூலத்துல என்ன சொல்லி இருக்கிறாண்டா, அதாவது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தன் இஷாரா செவ்வந்திக்கு வந்து ஒரு முன்னாள் காதலன் இருந்திருக்கிறார். அந்த காதலன் மூலமாகத்தான் அவரும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரா தான் இருந்திருக்கிறார். அவர் தான் இந்த கெகல் பத்ர பத்மேவை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். பின்னராக இருவருக்கும் இடையில ஏற்பட்ட பழக்கம் இந்த நட்புறவு காரணமாக ஒரு குறிப்பிட்ட அதாவது இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய சம்பவத்தை வந்து இஷாரா செவ்வந்திக்கு வந்து கொடுத்திருக்கின்றார். அவர் தான் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த கெகல் பத்ர பத்மியை தான் துப்பாக்கிதாரியான சமிந்துவை வந்து அறிமுகம் செய்து வச்சிருக்கின்றார். இவர் அதாவது சமி சமிந்துவை அறிமு அறிமுகம் செய்து வைத்துவிட்டு இவரை நீ எப்படியாவது கவர்ந்து அல்லது அவரை வந்து உன்னுடைய கைக்குள்ள போட்டுக்கொண்டு அவர் மூலமாக இந்த வேலையை செய்து முடி என்று சொல்லி ishara sevvanthi அந்த வேலையை கொடுத்தது வந்து கெகல் பத்ர பத்மே. இப்படி இருக்கையில இந்த வேலைக்காக ishara sevvanthi எந்த விதமான பணத்தையும் வாங்கவில்லை என்று சொல்லி வாக்குமூலத்துல சொல்லி இருக்கின்ற கெகல் பத்மேயுடனான ஒரு நட்பு காரணமாக மாத்திரமே அந்த துப்பாக்கியை கொண்டு போய் நீதிமன்ற வளாகத்துல கொடுத்ததாகவுமே ishara sevvanthi வந்து கொடுத்திருக்கின்றார். அதே நேரம் அவருடைய வங்கி கணக்குகளுமே வந்து அலசி ஆராயப்படுவதன் அடிப்படையில அவருடைய வங்கி கணக்குகள்ல எந்த விதமான பணங்களும் இருக்கவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் இவருக்கு வந்து வேற ஏதாவது வங்கி கணக்குகள் இருக்குமா என்று சொல்லியும் அந்த வங்கி கணக்குகள் இருந்தால் வந்து அந்த வங்கி கணக்குகள் பணங்கள் எதுவும் இருக்கிறதா என்பது தொடர்பாகவே மேலதிக விசாரணைகளை வந்து குற்றப்புலனாய்வினர் வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பார்த்தோம் சொல்லி சொன்னால் விசாரணைகளின் அடிப்படையில இந்த கொலைக்கு திட்டமிட்ட தொலைபேசி, இந்த கொலை சம்பந்தமான விடயங்களை பேசி அதாவது திட்டங்களை செய்திருந்த தொலைபேசி வந்து கம்பஹா பகுதியில மண்ணிற்கு கீழே வந்து புதைக்கப்பட்டிருப்பதாகவும் அது வந்து தற்போது குற்றப்புலனாய்வாளர் மீட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த தொலைபேசியில வந்து நிறைய விடயங்களுமே தற்போது கிடைத்திருப்பதாகவும் வந்து போலீசார் வந்து சொல்லியிருந்தோம். அதை வச்சுக்கொண்டு நிறைய கைதுகள் இடம்பெறதற்கான பல வாய்ப்புகள் இருப்பதாகவே வந்து சொல்லப்படுகின்றது. இப்படியான விடயங்களால் தற்போது வரைக்குமே ishara sevvanthi வாக்குமூலத்திலிருந்து வெளியாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் ஒரு செய்தி ஒன்றும் வெளியாகி இருந்தது. அதாவது நாமல் ராஜபக்சவிடம் ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருக்கின்றார். ishara sevvanthi நாமல் ராஜபக்ச அவர்களையும் தொடர்படுத்தி ஒரு விடயம் ஒன்றை கேட்டிருக்கின்றார். அதுக்கு நாமல் ராஜபக்ச அவர்கள் நக்கலாக பதிலளித்தார். நான் திருமணம் செய்தது லிமினியை தான் என்று சொல்லியும் தனக்கு இரண்டு பிள்ளைகள் இருப்பதாகவுமே சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி நக்கலாக பதிலளிப்பார். தற்போது ishara sevvanthi தொடர்பாக நிறைய விடயங்கள் வந்து பேசுபொருளாகி கொண்டிருக்கின்றன, வெளியாகி கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விடயத்துல வேறு யார் கைது செய்யப்படுகின்றார்கள், தமிழ் தமிழ் தரப்பில இருந்து இந்த விடயத்துல யார சம்பந்தப்பட போகிறார்கள் என்று சொல்லி எல்லா விடயங்களையும் நிச்சயப்படுத்துவதற்காக நான் தயாராக இருக்கிறேன் சொல்லிக்கொண்டு நான் உங்களினுடைய Suvanya.